இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நாள் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினேழாம் திருநாள். இன்னைக்கு யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இன்று அதிகாலை வரை நாலு ஐம்பத்தி ஒன்று வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க.
மேஷராசி இல்ல மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணையோட ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும். எதுலயும் சரி, தெரிஞ்சவங்களை பார்த்தாலும் சரி, பஸ்ல போகும்போது யாராவது கூட உட்காந்தாலும் சரி, வியாபாரத்துல உங்க வரக்கூடிய கிளைண்டா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அக்கறையா கவனமா இருக்கிறது தான் பெட்டர். எதுலையுமே அவசரப்படுத்திக்க கூடாது, அவசரப்படக்கூடாது. மெயினா அதுதான் பார்த்துக்கணும். மற்றபடி பெருசா ஒன்றும் பாதிக்காது. நீங்க ஒரு விஷயத்த எடுக்கிறீங்கன்னா அது கண்டிப்பா ஜெயிப்பீங்க. பொறுமை தான் அதுல ரொம்ப முக்கியம். வேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான காக்கி நிறம். ரிஷப ராசி அல்ல ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், அஜீரண கோளாறுகள், முக்கியமான இடத்துல லா பாயிண்ட் பேசுற மாதிரி பேசி ஒரு விஷயத்த ஜெயிக்க வேண்டியதா இருக்கு. இதுதான் நீங்க பாத்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். கோவம் மட்டும் படாம இருந்தா போதும், அவ்வளவுதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியார் மஞ்சள். மிதுன ராசி இல்ல மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் அருமையா இருக்கு. ஒரு சில பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு மன உறுதி அதிகமா இருக்கும். எதையுமே நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற உறுதி மிக அதிகமா இருக்கும். பரோபகார புத்தி, பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற இது இருக்கும். குழந்தைகளோட ஹெல்த் கவனமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானது மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு படிப்புல ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். மெயினா இந்த பிஸ்னஸ் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கடை வீதி, அதுல போய் ஏதாவது வாங்கிட்டு வரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதே மாதிரி அம்மாவுக்கு ஏதாவது முக்கியமான விஷயத்த வாங்க வேண்டியதா இருக்கும், அதை நல்லபடியா பண்ணி முடிப்பீங்க. சில பேருக்கு ஃபினான்ஸ்ல பேங்க்குல ஒரு வேலை இருக்கும், அதை நல்லபடியா முடிச்சுட்டு வருவீங்க.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். சிம்ம ராசி அது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை பொறுமை பொறுமை, எல்லாத்துலயுமே பொறுமையா இருக்கும். எதுலையுமே கோவப்படாம நீங்க இருந்தாவே போதும், நல்லபடியா நடக்கும். ஒரு விஷயத்த நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த விஷயம் கரெக்டா முடியணும். அதை மட்டும் பிளான் பண்ணீங்கன்னா போதும். தெளிவான சிந்தனை, நல்ல எண்ணம் எல்லாமே இருக்கும். ஏன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இளைய சகோதரனுடைய அல்லது சகோதரியோட ஹெல்த்ல கவனமா இருக்கக்கூடிய ஒரு ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்கள் எதுலையுமே வெறுப்பு இல்லாம இருந்தா போதும், ஈஸியா முடிச்சிடலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே வெறுப்பு இருக்கக்கூடாது, பொறுமையா இருக்கணும், கோவப்படக்கூடாது. அதை மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். ஸ்கில் வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்கில் வந்துட்டு உங்ககிட்ட நிறைய இருக்கும். ஆனா கோபத்தினால எல்லாம் அடிபட்டு போகுது. அதை மட்டும் பார்த்து நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். துலாம் ராசி அது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களை பொருளாதாரம் மேம்படும். மெயினா இந்த நாள் வந்து லக்ஷ்மி குபேரனுடைய அனுகிரகம் இருக்கு. அதனால இந்த நாள் நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். உங்க ஹெல்த் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஒரு சில பேருக்கு வயிறு உபாதைகள், ஒரு சில பேருக்கு தலைவலி, இந்த மாதிரி சில பேருக்கு மெயினா அந்த அஜீரண கோளாறு இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், பார்த்துக்கணும். மற்றபடி பெருசா ஒன்றும் நெகட்டிவ் கிடையாது. பொறுமையா இருந்தா போதும். வீரபத்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ஆரஞ்சு. விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதாவது ஒண்ணு காணாம போகும், ஏதாவது ஒண்ணு தொலைப்பீங்க, இல்லைன்னா மறப்பீங்க. இந்த மாதிரி மூணுல மூணு ஏதாவது ஒண்ணு மறைக்கிற மாதிரி இல்ல மறைக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள். சில பேருக்கு செலவு, சில பேருக்கு முற்றுப்புள்ளி, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வைக்கிற மாதிரி வரும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எல்லாமே நல்லாதான் இருக்கு. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்திரம் ஆரஞ்சு. தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைச்சதோட பெரிய பணம் வரும். நினைச்சதோட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. எதுலையுமே உங்களால ஈஸியா சிந்திச்சு செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்கு. நல்ல விஷயம் நிறைய பண்ணுவீங்க. அது பெரிய ஒரு சக்சஸ் இருக்கும். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்சஸ் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு அப்படியே தாண்டவமாடும். பர்ஃபார்மர் அப்படின்னு பேர் எடுப்பீங்க. யாரெல்லாம் ஃபினான்ஸ் தொழில இருக்கீங்களோ, மார்க்கெட்டிங்ல இருக்கீங்களோ, பிஸ்னஸ் இருக்கீங்களோ நல்லா இருக்கும். மெயினா பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்கள் எல்லா விஷயத்துக்கும் பெருசா திங்க் பண்ணுவோம். இது பண்ணிடணும், அது பண்ணிடணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், எது முடியுமோ அதான் முடியுங்கிற எண்ணம் ஃபர்ஸ்ட் இருக்கும். அதாவது இருக்கிறது பத்து ரூபா, பிளான் பண்றது ஒரு லட்ச ரூபா, அந்த மாதிரி கான்செப்ட் செட் ஆகாது. இந்த நாள் இதுதான் பாத்துக்கணும். அதே மாதிரி வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த், ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள். பிரயாணங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த விஷயத்தையுமே தர்மத்தை மீறாம பார்த்துக் கொள்வது உங்களுடைய பொறுப்பு. அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான கிரேனை. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபம் கண்ட்ரோல் வச்சுக்கணும். எதுலையுமே அவசரப்படக்கூடாது. எல்லாத்தையும் நீங்க கரெக்டா ஹேண்டில் பண்ணா போதும், பெரிய பாதிப்புகள் வராது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க மன உறுதி உங்களுக்கு நிறைய இருக்கணும். எதுலையுமே கோவப்படாம இருந்தா போதும். அதுவும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன அசௌகரியம் குடும்பத்தில் இருக்கும். அதாவது நீங்க ஒண்ணு சொல்வீங்க, அது ஒண்ணு நடக்கும். அப்படி அதை மட்டும் பார்த்துருந்தா போதும், வேற ஒண்ணும் பெருசா பாதிக்காது, நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாக மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.